உன் உடலை பெருக்கிக் கொள்வதற்காக இன்னொரு உயிரை கொன்னு அதோடைய ஆத்மாவை பிரிச்சு அந்த ஊனினை நீ தின்கின்றாயே, இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் பாரபட்சம் இல்லாமல் அருள் செய்கின்ற இறைவனாக உன்னால் எப்படி இருக்க முடியும் திருவள்ளுவர் கேட்கிறார். ஒரு ஆடு சாகும்போது, ஒரு கோழி சாகும்போது அதனுடைய பதிவுகள் மொத்தமாக அந்த இறைச்சியில் இருக்கும். அந்த பதிவுகளை உண்ணும் போது அந்த பதிவுகள் உங்களது கர்ம வினைகளை அதிகப்படுத்தும், ரஜோகுணத்தை அதிகப்படுத்தும். அந்த உயிர்களுக்கு மனித கறினா ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதனால கூட்டம் கூட்டமா போட்டு தள்ளி உங்களை சாப்பிடுது. கை சூப்பு வைக்கிது, கால் சூப்பு வைக்கிது, காதை பிச்சு எடுத்து சாப்பிடுது. ஏத்துக்க முடியுமா உங்களால? ஒரு வெண்டைக்காய் எடுக்கிறீங்க செடியிலேருந்து, அந்த வெண்டைக்காய் செடி அழிஞ்சிருமா? அப்படியே என்ன ஆகும்? மறுபடியும் தண்ணி ஊற்றினீங்கன்னா மறுபடியும் வரும். அந்த செடி நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் அப்படி கொடுக்குது. அது இறைவனுடைய படைப்பு. நீங்க ஒரு ஆட்டையும் ஒரு கோழியும் கொன்றுறீங்க, அந்த உயிர் அப்படியே போயிருமா? அந்த உயிர்னால வேற ஏதாவது ஒரு உயிர் வருமா? இறைவனை உணர்ந்தவன் ஒருபோதும் இன்னொரு உயிரை கொல் என்று சொல்ல மாட்டான். சிம்பிள், அவ்வளவு.